யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா, என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதையா, சருகான மலர் மீண்டும் மலராதையா, கனவான கதை மீண்டும் தொடராதையா, காற்றான அவள் வாழ்வு திரும்பாதையா.
என்னது, என் மனைவி என்னை விட்டு மறைஞ்சு போயிட்டாளா? நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள என் மனைவி என்னை அனாதையாக்கிட்டு போயிட்டாளா? கடைசி வரைக்கும் அவன் முகத்தை பார்க்க முடியாத பாவி ஆயிட்டனே.
அப்போ பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிறது யாரு?
அது என் கண்ணுக்கு சொட்டு மருந்து விட்ட நர்ஸு சொர்ணா.
இந்த நர்ஸு சொர்ணா ஆப்ரேஷன் பண்ண மொதல் வாட்டி தான் சொட்டு மருந்து விட்டா. மிச்சம் ஆறு வேளை சொட்டு மருந்து கொடுத்துருந்து நான் தான் உன் பொண்டாட்டி.
பொண்டாட்டியா?
ஆமாம்,
நீ எதுவும் பண்ணிக்கலையா?
உன்னை தான் கொலை பண்ணணும். இதுக்கு கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ண இல்லை காதுக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்களா தெரியல. குரல் கொடுவா கேட்கறது பொண்டாட்டி குரல். நானும் ஆஸ்பத்திரி வந்து பார்க்குறேன், சொர்ணா சொர்ணா சொர்ணான்னு புலம்பிட்டு இருக்கேன். நீ
சரி சரி, சொட்டு மருந்து விடு.
நான் சொர்ணா வருவாவா? தொடப்பு கட்டு பிஞ்சு போகுது பாரு. உன்னோட வாட்டி சொர்ணான்னு வாயை எடு, இப்படி சொறி விட வாயில்.